சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பாவை வணங்கி வெட்டிவேரை உன் வேண்டுதலை நினைத்து கொண்டு தொட்டு விட்டாய் அல்லவா? உன்னுடைய வினைகளையும் உன்னுடைய பிரச்சனைகளையும் இன்று நான் தீர்க்கப் போகின்றேன். அதனால் என் குழந்தை, முதலில் யார் இதை முழுவதுமாக கேட்கின்றார்களோ அவர்களுடைய தீராத நோயும் தீராத வினையும் தீராத பிரச்சனைகளும் தீராத கடன் தொல்லையும் அனைத்தையும் தீர்க்க வைக்க இந்த அப்பா உன்னுடைய கண்ணில் பட்டு வாக்குகளை சொல்லிவிடப் போகின்றேன். இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்ட பிறகு அவர்கள் வாழ்க்கையில் இன்னும் 2 நாட்களில் அவர்கள் நினைத்த வேண்டுதலை இந்த அப்பா நடத்தி கொடுப்பேன். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. அதனால் என் குழந்தையே, இந்த செய்தியினை அரைகுறையாக கேட்டு வெளியேறக்கூடாது. இந்த வாக்கினை முழுவதுமாக நீ ஏற்க வேண்டும். காரணம் என்னவென்றால், உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களுக்கு பல மாறக்கூடிய விஷயங்களும் இந்த அப்பா உனக்காக செய்ய போகின்றேன். இதனால் பாதியிலிருந்து நீ வெளிவரக்கூடாது. எந்த விஷயத்தையும் முழுமையாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு தூரம் இந்த பதிவினை நீ முழுவதுமாக கேட்க வேண்டும் என்று இந்த சாயப்பா உனக்கு வாக்கினை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் கண்களை மூடிக்கொண்டு இந்த வாக்கினை நீ கவனமாக கேட்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, சொல்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன், கேட்பதற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும். மனதை பதற வைத்து கொண்டு சிதற வைத்து கொண்டு இந்த வாக்கினை நீ கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால் உனக்கு இந்த வாக்கானது பலனளிக்காது என்பதை உன் அப்பா உனக்கு உத்தரவாதமாக சொல்லிக் கொள்கின்றேன். அதனால் என் குழந்தையே, உனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கப் போகிறேன் என்றால் அதில் நீ எவ்வளவு முக்கிய கவனம் செலுத்த வேண்டுமோ அப்படி நீ கவனம் செலுத்தி இந்த வாக்கினை நீ கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்பா உன்னுடைய தீராத பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காகத்தான் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து நீ முழு கவனமாக என் வாக்கினை கேட்க வேண்டும். சில விஷயமானது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்து விட்டது. அது மட்டுமல்ல, அதற்கு காரணம் என்னவென்றால், நீ அப்பட்டமாக உன்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நல்லவர்கள் என்று நம்பி அவர்களிடத்திலே இத்தனை நாளும் பழகி கொண்டிருந்தாய். அவர்கள் உனக்கு ஆபத்தில் உதவுவார்கள், உனக்கு நல்லதை செய்வார்கள். அவர்களுடைய வார்த்தைகளை நம்பி நீ ஏமாந்து விட்டாய். அப்படி இருக்கின்றாய். இப்பொழுது பொய்களாக மாறி இருக்கிறார்கள். உனக்கு ஒரு ஆபத்து என்று வந்து நிற்கும் பொழுது யாருமே உனக்கு உதவவில்லை. எப்படி இக்கட்டான தருணத்தில் இருக்கும்போது கூட இவர்கள் நமக்கு துரோகம் செய்கிறார்கள் என்று தெரிந்த பின்பும் நீ மிகுந்த மன உளைச்சலோடு வேதனையில் இருக்கிறாய் அல்லவா? நீ அவர்களுக்கு நல்லதுதான் செய்கிறாய், ஆனால் அதை ஒருபொழுதும் அவர்கள் நினைத்து பார்க்கவில்லையே. அந்த நய வஞ்சகக்காரர்கள் உன் வாழ்க்கையில் சில விஷயத்திற்கு ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய துரோகத்தை செய்திருக்கிறார்கள் என்று நினைத்து பார்க்கும் பொழுது உன் மனது எவ்வளவு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை இந்த அப்பாவால் உணர முடிகிறது.
அதனால் அவர்கள் வாழ்க்கையில் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அந்த துரோகிகளுக்கு நான் செய்ய போகின்றேன். உன்னை எப்படி இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து காப்பாற்ற வேண்டும், எந்த விஷயத்தை எப்படி நடத்தினால் என் குழந்தை சந்தோஷப்படும் என்று இந்த அப்பாவிற்கு தெரியாதா? ஏன் அதிகமாக ஒரு சில விஷயத்தை எல்லாம் எண்ணி நீ அழுது கொண்டிருக்கிறாய்? இனி நீ அழக்கூடாது. வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கிறது, கவலை இருக்கிறது, ஏமாற்றம் இருக்கிறது, துரோகங்களும் இருக்கிறது என்று வாழ்க்கையை நீ அதையே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்க இருந்த ஒரு மிகப்பெரிய துன்பத்திலிருந்து இப்பொழுது நீ தப்பித்து கொண்டாய் என்று நீ சந்தோஷப்படு. அப்பா சொன்னதை கேட்டு ஒரு சில குழந்தைகள், அப்பா சொன்னதை கேட்டு ஒரு சில குழந்தைகள் சில விஷயத்தில் எச்சரிக்கையோடு நடந்து கொண்டால்தான் நீ இன்னும் உயிரோடு இருந்து கொண்டிருக்கிறாய். இது மட்டும் நீ செய்யாமல் இருந்திருந்தால், அவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டே நடந்திருந்தால் நீ எந்த நிலைக்கு எப்படி இருப்பாய் என்று யாராலும் கணிக்க முடியாது. இன்று நீ உன் முதல் படியை எடுத்து வைத்திருக்கிறாய். பல கஷ்டங்களையும் அனுபவங்களையும் எப்படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று, எந்த மனிதரை நம்ப வேண்டும், எந்த மனிதரை நம்பக்கூடாது என்றும் சில விஷயங்களை எல்லாம் நீ இப்பொழுது கற்றுக்கொண்டாய் அல்லவா? உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த விஷயம் உன்னிடத்தில் தெரியவில்லை. எப்பொழுது இந்த அப்பா உன்னை அப்படியே அரவணைத்து கொண்டேனோ, உன்னுடைய உலகத்தில் எவரும் இல்லை என்று மனம் குமுறி அழுது கொண்டேனோ, அந்த தருணத்தில் தான் இந்த அப்பா உன்னை அப்படியே தாங்கிக் கொண்டேன். இந்த வாழ்க்கையில் உன்னை தாங்கி பிடிக்கவும் தோள் கொடுத்து தட்டி தூக்கி விடவும் இந்த அப்பா தைரியமாக உன்னை வழிநடத்தப் போகின்றேன். இப்பொழுது உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த தைரியத்திற்கும் பக்குவத்திற்கும் காரணம் என்ன தெரியுமா? இந்த சாயப்பாவின் பணியின் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு நீ நல்லது எல்லாம் செய்திருக்கிறாய், நல்ல விஷயத்தை போதித்திருக்கிறாய், நல்ல விஷயங்களைத்தான் மற்றவர்களுக்கு எல்லா நேரங்களிலும் செய்திருக்கிறாய். அதனால்தான் இன்று இந்த அப்பாவின் பதிவை நீ கேட்க முடிகிறது. அது மட்டுமல்ல, நானே உன்னை இந்த வாக்கினை கேட்க வைத்திருக்கின்றேன். உன்னை இப்படி ஏற்க வைத்த என்னுடைய லீலைகளுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய காரண காரியம் இருக்கும் அல்லவா? அது என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, சில கடன் பிரச்சனைகளாலும் சில நோய் பிரச்சனையாலும் சில பாட பிரச்சனையினாலும் சிக்கிக்கொண்டு நீ தவித்து கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்ல, ஒரு சில உறவு பிரச்சனைகளும் உன்னை அதிகமான வேதனையை உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. உனக்கு மன கஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நினைத்து நீ மன வேதனை கொள்ளாதே. வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்களை இழந்தால்தான் உனக்கு வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். உன்னை விட்டு பிரிந்த உன்னுடைய உறவுக்குத்தானே தேடி வைத்து நீ புரிய வைக்கப் போகிறாய். எண்ணி ஒரு மாத காலகட்டத்தில் நீதான் வேண்டும், நீயே எனக்கு நிலையானது, நிற்கதியாக நான் நின்று விட்டேன், என்னை எப்படியாவது காப்பாற்றிக்கொள், உன்னை விட்டு பிரிந்த உறவுக்கு நான் புரிய வைக்கப் போகிறேன். எண்ணி ஒரு மாத காலகட்டத்தில் நீதான் வேண்டும், நீயே எனக்கு நிலையானது, நிற்கதியாக நான் நின்று விட்டேன், என்னை எப்படியாவது ஏற்றுக்கொள் என்று உன் கரங்களை பிடித்து உன் காலடி பிடித்து உன்னை வேண்டாம் என்று சொல்லி என்னவர் கெஞ்சி வேண்டிய சூழ்நிலை வரத்தான் போகிறது. இதை நிச்சயமாக உன் வாழ்க்கை நான் செய்து கொடுப்பேன். இது இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. அதே போல என் குழந்தையே, ஒரு சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் இருக்கின்றதல்லவா? இதற்கு காரணம் என்ன தெரியுமா? நீ செய்யக்கூடிய காரியத்தில் உண்மையாகத்தான் இருக்கிறாய், நேர்மையாகத்தான் இருக்கிறாய். ஆனாலும் அதில் எந்த பலனும் கிடைக்கவில்லை என்று மிக வருத்தமானது உன்னால் மனதில் அதிகமாகவே இருக்கிறது. அதை பற்றி நீ கவலைப்படாதே. அதற்கு காரணமும் ஒன்று இருக்கிறது. நேர்மையாக இருப்பவர்களும் உண்மையாக நடந்து கொள்பவர்களும் சில சோதனைகளுக்கு உட்படலாம். ஆனால் அவர்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்களில் சில காலதாமதம் ஏற்படலாம். ஆனால் கடைசியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். உன்னை விட பல பேர் உன்னுடைய இடத்தை பிடிக்க வேண்டும். உன் வாழ்க்கை நடக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் பறிக்க வேண்டும். உன்னுடைய சொத்துக்களை பறிக்க வேண்டும் என்று பல முறை சூழ்ச்சிகளை செய்யலாம். இந்த சூழ்ச்சிகள் அனைத்தையும் விரட்டி அடித்துவிட்டு இந்த அப்பா உனக்கு நிலையான சந்தோஷத்தையும் நல்ல வாழ்க்கையையும் கொடுக்கப் போகிறேன். உனக்கு தேவையற்ற விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை விட்டு விலக்கி வைக்கப் போகிறேன். உன் வாழ்க்கை மாறப் போவதற்கு உண்டான முதல் படி என்ன தெரியுமா? இந்த வாக்கினை நீ ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். பல மனக்குழப்பத்தில் நீ இருக்கின்றாய். நம் வாழ்க்கை என்னாகுமோ, நம்பியவர் எல்லாம் நம்மை ஏமாற்றிவிட்டு கை கழுவிவிட்டு தூக்கி எறிந்து விட்டார்களே, நம் வாழ்க்கை நம்மை தூக்கி விடுவதற்கு யாருமே இல்லையே. அன்னையாக தந்தையாக அனைவரையும் நினைத்து உறவுகளாக நினைத்தவர்கள் எல்லாம் நமக்கு நன்மை செய்வார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இப்பொழுதுதான் உணர்ந்திருக்கிறேன் என்று நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? நீ செய்த நன்றிகளை எல்லாம் மறந்து சோற்றிற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு அவர்களுக்காக நீ தியாகங்களை எல்லாம் கூட சிறிதளவும் நினைத்து பார்க்காமல் இப்படி சென்று விட்டார்களே. என் வாழ்க்கை ஆதரவில்லாமல் இருக்கிறதே, என்னுடைய வாழ்க்கை என்னவாகுமோ என்ற மரண வழியில் இருந்தால் மட்டும்தான் இந்த பதிவானது உன்னுடைய கண்ணில் படும். அந்த தருணம் உன் வாழ்க்கையில் எல்லாமே மாறும். உன் வாழ்க்கை இனி முன்னேறப் போகிறது. இந்த சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை உண்டாக்கி கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த அப்பாவினுடைய லீலைகள் தொடங்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் நிரந்தரமாகிவிடப் போகின்றது. எல்லாமே உன் வாழ்க்கையில் நீ சாதிக்கப் போவது சர்வ நிச்சயம். இதை சாதிக்கக்கூடிய நபரால் மட்டுமே இந்த வாக்கினை ஏற்க முடியும். வாழ்க்கையில் சில விஷயங்கள் எல்லாம் கிடைக்கவில்லை என்று ஆதங்கம் கொள்ளாதே. நீ நினைத்ததை விட பல மடங்கு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கப் போகிறது. பல பேர் உன்னை இழிவாக பேசினார்கள் அல்லவா? இழிவாக உன்னை எடுத்துரைத்து பேசி உன்னுடைய மனது காயப்படும் என்று தெரிந்தும் கூட அப்பேற்பட்ட விஷயத்தை எல்லாம் தேவையில்லாமல் பேசிவிட்டார்கள் அல்லவா?
அவர்கள் வாழ்க்கையில் உனக்கு செய்தார்கள் துரோகத்தை எல்லாம் நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. இது எல்லாமே உன்னுடைய மனதில் மாற்றமும் மகிழ்ச்சியும் விரைவில் ஏற்படுவதற்கான அறிகுறிகள் என்பதனை புரிந்து கொள். இதற்கு மேல் நீ அவர்களை ஒருபொழுதும் நம்பி இருக்கப் போவது இல்லை, கெட்டவர்களை நம்பி இருக்கப் போவதில்லை என்ற பிறகும் உன் வாழ்க்கை நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது என்பதை புரிந்து கொள். அவர்களால் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உன்னுடைய சொந்த முயற்சியால் தானே நடக்கப் போகிறது. அதன் பிறகு அவர்கள் உன்னை நிமிர்ந்து பார்த்து எப்பேற்பட்ட நபரை நாம் இழந்து விட்டோமே என்று தினந்தோறும் எண்ணி எண்ணி அவர்கள் வாழ்க்கையை நாசமாக்க நரகமாக்க அவர்களை முடிவு செய்து கொள்கிறார்கள். சில உறவுகள் உன்னை விட்டு விலகியதல்லவா? அந்த நபர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். அதுவும் இனி நடக்கத்தான் போகிறது. இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நோய் பிரச்சனை உனக்கு அதிகமாக இருக்கிறதல்லவா? அதனால் அப்பாவின் கோவிலுக்கு வந்து வெட்டிவேர் மாலை மட்டுமல்ல, உன்னுடைய மன பிரச்சனை இருந்தாலும் செல்வங்கள் சேர வேண்டும் என்றாலும் கண்டிப்பாக என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 அகல் தீபத்தை ஏற்றி வைத்து பிறகு இந்த அப்பாவிற்கு இந்த மாலையை அணிவித்தால் போதும். நிச்சயமாக இந்த காரியம் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் நடந்துவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. இதை நீ சரியாக முழு மனதோடு நம்பிக்கையோடு செய்துவிட்டால் போதும். உன்னுடைய தீராத பிரச்சனைகள், தீராத கடன் பிரச்சனைகள், பண உதவிகள் எதுவாக இருந்தாலும் உன் அப்பா உனக்கு நடத்ததை கொடுப்பேன் என்பதை நீ நம்ப வேண்டும். அந்த நம்பி சில விஷயத்தை நீ செய்யும் பொழுது உனக்காக இந்த அப்பா இருக்கிறேன் என்று பரிபூர்ணமாக உனக்கு காட்சி கொடுத்து விடுவேன். இந்த கஷ்டத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் உன்னை விடுபட செய்வேன். உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இந்த அப்பாவின் கடமையும் கூட. அதனால் நான் உனக்கு சொல்வது புரிந்திருந்தால், நான் சொல்வது உனக்கு புரிந்திருந்தால் சரி சாயப்பா என்று எனக்கு ஒரு குறு மெசேஜை அனுப்பி வை. எல்லாம் நன்மைக்கு. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.